ராஜி அவங்க காதலனோட சேர்ந்து ஓடி வந்துட்டாங்க. ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. அங்கதான் பாக்கியாவும் தங்கியிருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அப்ப ராஜி சொல்றாங்க, நான் வீட்டுக்கே போயிடுறேன், எனக்கு பயமா இருக்கு, அப்பாவை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, என்ன என் கூட வர மாதிரி வந்துட்டு இப்ப வீட்டுக்கு ஓடலான்னு பாக்குறியா? அப்ப நான் உனக்கு வேண்டாமா? பயப்படாத, நான் இருக்கேன்ல, எல்லாமே நல்லபடியா நடக்கும். வீட்டுக்கு போனா நம்மள என்ன ஆரத்தி எடுப்பாங்கன்னு நினைக்கிறியா? கொலை வெறியில இருப்பாங்க, மாட்டணும்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலன் சொல்றாரு. இதை எல்லாத்தையுமே பாக்கியா நின்னு பார்த்துட்டு இருக்காங்க. கோமதியோட தம்பி பயங்கரமா அழுதுகிட்டு ஓடி வராரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கிறாரு. என்ன ஆச்சு தெரியுமா மாமா? ராஜி ஓடி போயிட்டா, இல்ல இங்க எங்கேயுமே இல்ல, கல்யாணம் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள எங்கேயோ போயிட்டா, அது மட்டும் இல்ல கல்யாணத்துக்கு வாங்கி வச்ச நகையும் எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழறாரு. சரி அழாத விடு, நீ எதுக்காக அழுதுட்டு இருக்க, நீ போய் அங்க இருக்கவங்களுக்கு ஆறுதல் சொல்லு போ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. ராஜியோட பாட்டி பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. எங்க போனானே தெரியலையே, இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. சுத்தி மருமக எல்லாருமே அவங்களும் அழுதுட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் எல்லாருமே அழறாங்க. என்னடா இவ இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவமானமா இருக்கே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. சரி நீங்க இதெல்லாம் வருத்தப்படாதீங்க, ஃபர்ஸ்ட் போயிட்டு ராஜி எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாரு. ராதிகா எல்லாருமே இனியா எல்லாருமே பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜோட பாட்டி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒருத்தர் சொல்றாரு, நான் நிறைய வாட்டி ராஜு கூட ஒரு பையனை பார்த்திருக்கேன், நிறைய இடத்துல பேசியிருக்கா அப்படின்னு சொல்றாரு. ஆமாண்டா ஆமா, இப்ப வந்து சொல்லு, எப்ப வந்து சொல்ற, முன்னாடி நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க ராஜோட பாட்டி. ராஜி மனசுக்குள்ள பயங்கரமா பயப்படுறாங்க. ஐயோ என்ன நடக்குமோ தெரியலையே, அப்பா அம்மா எல்லாருமே அங்க நம்மளை தேடிட்டு இருப்பாங்களே, எப்படியாவது போயிடலாமா, இவன் வேற வேணான்னு சொல்றான், என்ன நடக்க போகுதுனே தெரியலையே, ரொம்ப அசிங்கமா இருக்கும்ல அம்மா அப்பாக்கு, இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, இப்படி அசிங்கப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மனசுக்குள்ள பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுல எல்லாருமே ராஜை தேடிட்டு இருக்காங்க, எப்படியாவது ராஜி கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க அவங்க அம்மா.